அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கொள்கை தொடர்பான இந்த வகுப்பில் மரணம் தொடர்பாக சில விஷயங்களை நாம் படிப்பினைக்காக வேண்டி தெரிந்து கொள்வோம். அன்பானவர்களே, சென்ற ஒரு வகுப்பில் நாம் சொல்லியிருக்கிறோம், இந்த உலக வாழ்க்கை என்பது மிக அற்பமான ஒரு வாழ்க்கை, சொற்பமான வாழ்க்கை, உண்மையான நிரந்தர வாழ்க்கை என்பது மறுமையில்தான் என்பதாக. அப்படி இருக்க இந்த மரணம் என்பது என்ன கிடையாது, மனிதனின் முடிவு கிடையாது. இதை நாம் சரியாக விளங்கிக் கொள்ள வேண்டும். மரணம் என்பது மனிதனுடைய முடிவு அல்ல. ஆம், உலக வாழ்க்கையின் முடிவு, உலக வாழ்க்கையின் முடிவு அது. ஆனால் மனிதனுடைய முடிவு அல்ல. மாறாக அது மறுமை வாழ்க்கையின் ஆரம்பம். அது உலக வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளியாக இருக்கலாம், ஆனால் முடிவு இல்லாத நிரந்தரமான அந்த மறுமை வாழ்க்கைக்கான ஆரம்ப புள்ளி அது மரணம் என்பது. பெரும்பாலும் நாம் என்ன நினைக்கிறோம், மரணம் என்பது வாழ்க்கை முடிவு. வாழ்க்கை முடிவல்ல, அங்கிருந்துதான் உண்மையான வாழ்க்கையே தொடங்குகிறது என்பதை மறுமை வாழ்க்கை நம்பிக்கை கொண்ட நாம் என்ன செய்யக்கூடாது, மறந்து விடக்கூடாது. மரணம் என்பது நிச்சயம், மரணம் என்பது உறுதியான விஷயம். ஆகவேதான் அல்லாஹ் குர்ஆனிலே மரணத்தை உறுதியான ஒரு விஷயம், யகீன் என்று சொல்கிறான். அரபியிலே யகீன் என்று சொன்னால் உறுதியாக அது நடந்தே தீரும், அது வந்தே தீரும் என்கிற அளவுக்கு ஒரு உறுதி இருக்குமே, அப்படிப்பட்ட உறுதியான ஒரு நம்பிக்கை தான் யகீன் என்று சொல்லப்படும். ஆக அல்லாஹ் குர்ஆனிலே மரணத்தை, மௌத்தை யகீன் என்று சொல்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், வஅ்புது ரப்பக ஹத்தா யஅதியகல் யகீன். நபியே, உங்களுக்கு யகீன் வரும் வரை, அதாவது மரணம் வரும் வரை உமது இறைவனை நீங்கள் வணங்கி வழிபட்டுக் கொண்டே இருங்கள். மரணத்தை சந்திக்கும் வரை நீங்கள் தொடர்ந்து வணங்கி கொண்டிருங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அங்கு யகீன் உறுதியான விஷயம். இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்வான், நரகவாசிகளை பார்த்து சொர்க்கவாசிகள் கேட்பார்கள், மா சலக்கக்கும் ஃபீ சகர், நீங்கள் ஏன் இந்த சகர் என்கிற நரகத்தில் வந்து விட்டீர்கள்? இந்த நரகவாசிகள் பதில் சொல்வார்கள், லம் நகு மினல் முஸல்லீன், நாங்கள் தொழுகையாளிகளாக இருந்ததில்லை, தொழுகை நிலைநாட்டவில்லை. வலம் நகு நுத்இமுல் மிஸ்கீன், நாங்கள் மிஸ்கீன்களுக்கு, ஏழைகளுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு உணவளிக்கவும் இல்லை.
நகூது மஅல் காயிதீன், நேரத்தை வீணடித்துக் கொண்டு பிரயோஜனமான எந்த ஒரு வேலையும் செய்யாமல் பேச்சில் மூழ்கி இருப்பார்களே, அப்படிப்பட்ட மக்களோடு நாங்களும் பொழுதுபோக்கு தனத்தோடு இருந்து கொண்டோம், இருந்து விட்டோம். ஹத்தா அதானல் யகீன், இதே அலட்சியத்தில் நாங்கள் இருந்தோம். எதுவரை யகீன் வந்து விட்டது, அதாவது மௌத்து, மரணம் நம்மை வந்து அடைந்து விட்டது. ஆக மரணத்தை பார்க்கும் வரை, சந்திக்கும் வரை நாம் இதே அலட்சியத்தில் இருந்தோம் என்ற அந்த நரகவாசிகள் சொல்வதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். ஆக அன்பானவர்களே, இந்த மரணம் என்பது உறுதியான ஒரு விஷயம், வந்தே தீரும். இதில் மனிதர்கள் யாராக இருந்தாலும் சரி விதிவிலக்கு கிடையாது. மனிதர்கள் மிக சிறந்தவர்கள் தான். தூதர்கள், நபிமார்கள், ரசூல்மார்கள், அவர்களுக்கும் விதிவிலக்கு கிடையாது. நபிமார்கள் வந்தார்கள், இந்த உலகத்தை விட்டு சென்று விட்டார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், வமா முஹம்மது இல்லா ரசூல், முஹம்மத் அல்லாஹ்வின் தூதர் தானே தவிர வேறில்லை. அவர் கடவுள் கிடையாது, அல்லாஹ் கிடையாது, முஹம்மது ஒரு தூதர். கத் ஹலத் மின் கப்லிஹி ருசுல், முஹம்மதுக்கு முன்பாகவும் பல தூதர்கள் வந்தார்கள், பூமிக்கு இறந்து இந்த உலகத்தை விட்டு சென்று விட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஆக முகமது நபியாக இருந்தாலும் அவர்களுக்கு மரணம் உண்டு. ஆகவேதான் 63 வயதிலே, 63 வயது பூர்த்தியாகும் பொழுது நபிகள் நாயகம் இந்த உலகத்தை விட்டு சென்று விட்டார். ஒரு சராசரி மனிதர் மாதிரி. ஆம், நபிமார்களில் ஈசா அலைஹிஸ்ஸலாம், இயேசு என்று சொல்லப்படுகின்ற ஈசா அலைஹிஸ்ஸலாம் மாத்திரம்தான் இன்னும் உயிரோடு இருக்கிறார். அவர் உயிரோடு உயர்த்தப்பட்டார்கள், வானத்திலே உயிரோடு இருக்கிறார்கள். உலக அழிவுக்கு முன்பாக மீண்டும் பூமிக்கு வருவார்கள். அப்போது அல்லாஹ் நாடும் அளவிற்கு அவர்கள் உயிர் வாழ்ந்து இங்கு என்ன செய்வார்கள்? மரணிப்பார்கள். அவர்களுக்கும் மரணம் உண்டு, அவர்களும் மனிதர்தான். ஆக இந்த மரணத்திலே யாருக்கும் விதிவிலக்கு கிடையாது. முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்த போது அவர்களை அளவுக்கு அதிகமாக நேசித்த அந்த சஹாபாக்கள், அளவுக்கு அதிகமாக என்று சொன்னால் முகமது நபியை அந்த சஹாபாக்கள் அல்லாஹ்வுக்கு நிகராக எல்லாம் ஆக்கவில்லை. எவ்வளவு அதிகமாக நேசிக்க முடியுமோ அவ்வளவு அதிகமாக நேசித்தார்கள் என்கிற அந்த அர்த்தத்திலே சஹாபாக்கள், அந்த நபி தோழர்கள் முகமது நபியை அவ்வளவு நேசித்தார்கள். அந்த காரணத்தினால் நபிகள் நாயகம் இறந்த செய்தியை கேட்ட பொழுது சிலர் அந்த யதார்த்தமான அந்த உண்மையை ஏற்றுக்கொண்டார்கள். ஆம், நபிகள் நாயகம் இறந்து விட்டார். சில பேர் நபிகள் நாயகம் அவர்கள் மீது வைத்திருந்த அந்த அதீத அன்பு காரணமாக முகமது நபி இறந்து போகவில்லை, நான் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று மறுத்தார்கள். அந்த நேரத்தில் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மற்ற நபித்தோர்களை எல்லாம் அழைத்து நாம் சற்று முன்பு சொன்ன அந்த வசனத்தை ஓதி காட்டினார்கள். சொன்னார்கள், வமா முஹம்மதுன் இல்லா ரசூல் கத் ஹலத் மின் கப்லிஹி ருசுல் அஃப இன் மாத அவ் குதில இன்கலபதும் அலா அகாபிக்கும். முஹம்மத் அவர் அல்லாஹ்வின் தூதர் தானே தவிர வேறில்லை. அதை தாண்டி அவர்கள் இறைவன் கிடையாது, இறைவனுடைய மகன் அப்படியெல்லாம் கிடையாது. அவருக்கு முன்பும் பல தூதர்கள் வந்தார்கள், போய்விட்டார்கள். அதே போல் இந்த முகமது நபி என்கிற இந்த தூதருக்கும் இயற்கையாக மரணம் வந்து இயற்கை ஏந்தினாலும் சரி, மௌத்தை சந்தித்தாலும் சரி, அல்லது களத்திலே எதிரிகளால் அவர்கள் கொல்லப்பட்டாலும் சரி, நீங்கள் தன்னுடைய கொள்கை விட்டு தன்னுடைய மார்க்கத்தை விட்டு திரும்பி சென்று விடுவீர்களா என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்கிறார். இந்த வசனத்தை கேட்ட பிறகுதான் சஹாபா பெருமக்களுக்கு ஆம், இந்த உண்மையை நாம் ஏற்றாக வேண்டும் என்று அவர்கள் புரிந்து கொண்டார்கள். அந்த நேரத்தில் அபூபக்கர் சொன்ன இன்னொரு முக்கியமான வார்த்தை தான் அவர்கள் சொன்னார்கள், மன் கான யஅபுது முஹம்மதன் ஃபஇன்ன முஹம்மதன் கத் மாத். யார் முகமது நபியை இறைவனாக நினைத்து அவர்களை வணங்கி வந்தீர்களோ, அப்படி யாரும் இருந்திருக்க மாட்டார்கள். ஆனால் ஒரு பேச்சுக்கு முகமது நபி ஒரு மனிதர் தான் என்பதை சொல்வதற்காக அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன? யாராவது முகம்மதை இறைவனாக நினைத்து வணங்கி வந்தவர்களாக இருந்தால் அவர்கள் அறிந்து கொள்ளட்டும், முஹம்மது நபி இறந்து விட்டார். ومن كان يعبد الله فإن الله حي لا يموت. யார் அல்லாஹ்வை வணங்கி வந்தீர்களோ அவர்கள் அறிந்து கொள்ளட்டும், அல்லாஹ் தான் உயிரோடு இருப்பவன், எப்போதும் உயிரோடு இருக்கக்கூடிய நித்திய ஜீவன். அவனுக்கு மௌத் வராது, அவனுக்கு மரணம் கிடையாது. ஆக அன்பானவர்களே, மௌத் என்பது, இந்த மரணம் என்பது உறுதி, அது வந்தே தீரும். அது வாழ்க்கையின் முடிவல்ல, மாறாக நிரந்தர வாழ்க்கையின் ஆரம்பம். அப்படி இருக்க மௌத்து வந்தே தீரும், அதில் யாருக்கும் சந்தேகம் கிடையாது. ஆனால் பிரச்சனை என்ன? அந்த மௌத்து எப்போது வரும் நமக்கு தெரியாது. அந்த மரணம் எப்போது வரும் நமக்கு தெரியாது. அது சொல்லி வராது. சில சமயம் ஒரு விதத்தில் சொல்லி வரும், அதாவது நோய்வாய்ப்படுவார்கள், படுத்த படுக்கையாக இருப்பார்கள். ஆனால் அதில் சில பேர் மீண்டு வந்து விடுவார்கள், ரிகவரி ஆகி. சில பேர் அதே நிலையில அடுத்து இறந்து விடுவார்கள். அந்த விதத்தில் ஏதோ மௌத் வரப்போகிறது என்கிற ஒரு அறிகுறி அந்த வியாதி எல்லாம். ஆனால் எல்லோருக்கும் அப்படி வியாதிக்கு அடுத்தபடியாக மௌத் வர வேண்டும் என்கிற அவசியம் கிடையாது. திடீரென்று அந்த மரணம் வரலாம். அப்படி இருக்க நாம் எப்போதும் மௌத்துக்கு முன்னால் உள்ள இந்த சொற்பமான வாழ்க்கைக்காக நாம் உழைக்கிறோம், பாடுபடுகிறோம், கஷ்டப்படுகிறோம், சம்பாதிக்கிறோம், வீடு கட்டுகிறோம், பொருட்களை வாங்குகிறோம், மௌத்துக்கு முன்னாடி உள்ள இந்த அற்பமான வாழ்க்கைக்காக. ஆனால் நாம் ஒவ்வொரு நாளும் செய்ய வேண்டிய முக்கியமான வேலை என்னது? மௌத்துக்கு பிறகு வரக்கூடிய வாழ்க்கைக்காக ஏற்பாடு செய்ய வேண்டும். அந்த மௌத் எப்போது வரும் நமக்கு தெரியாது. அப்படி இருக்க எப்போதும் தயார் நிலையில், எப்போதும் மௌத்துக்கு பிறகுள்ள வாழ்க்கைக்காக ஏற்பாடு செய்யும் நிலையில் நாம் ஒவ்வொரு நாளையும் கழிக்க வேண்டும். இதுதான் இந்த பாடத்துக்கான நோக்கம். மௌத் எப்போது வரும் தெரியாது. அப்படி இருக்க மௌத்துக்கு பிறகுள்ள வாழ்க்கைக்காக ரெடியாக இருக்கலாம், தயார் நிலையில் இருக்கலாம். உலக விவகாரங்களிலே, உலக விஷயத்தில் நாம் இப்படி செய்கிறோமா இல்லையா? உலக விஷயத்திலே எப்போது இதை கேட்பார்கள் தெரியாது. இந்த ப்ரூஃப் ரெடி பண்ணி வைக்கலாம்.
எப்போது வெளிநாட்டுக்கு போக வேண்டிய தேவைப்படும் சொல்ல முடியாது. பாஸ்போர்ட் ரெடி பண்ணி தயாராக வைக்கலாம். அதே போல் தான் அன்பார்ந்தவர்களே, எப்போது மௌத் வரும் தெரியாது. மௌத்துக்கு பிறகுள்ள வாழ்க்கைக்காக இப்போது ஏற்பாடு செய்து வைக்கலாம் நல்லறங்களை என்று அந்த மரண சிந்தனையோடு நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒவ்வொரு நாளும் வாழ வேண்டும். அந்த மரணத்தை நினைவு கூறுவதற்காக தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அக்ஸிரு மின் ஸிக்ரி ஹாதிமில் லஸ்ஸாத், மனோ இச்சையை முறியடிக்கக்கூடிய மரணத்தை நினைவு கூறுங்கள். மரண சிந்தனை இருந்தால் மனோ இச்சை என்ன செய்யாது, நம்மை வழிகெடுக்காது. அந்த பயம் இருந்தால் இல்லையா, ஒரு டென்ஷன், ஒரு விதமான டென்ஷன் ஏதோ இருக்கிறது, வீட்டில் யாருக்கும் உடம்பு சரியில்லை, யாருக்கும் ஆக்சிடென்ட், அந்த டென்ஷனில் இருக்கும் பொழுது மனோ இச்சை வருமா? இச்சைகள், தவறான ஆசைகள் வருமா? வராது. அந்த டென்ஷன். அப்படி இருக்க மௌத்துடைய பயம் நம்முடைய உள்ளத்தில் ஏற்பட்டு விட்டால் நாம் என்ன செய்ய மாட்டோம்? மனோ இச்சைகள் வராது, அல்லது வந்தாலும் அதை பின்பற்ற மாட்டோம். சரியான பாதையில், நேரான பாதையில் பயணிக்க முயற்சிப்போம். ஆக ரசூல் சொன்னார்கள், மனோ இச்சைகளை, அந்த தீய ஆசைகளை அழிக்கக்கூடிய அந்த மரணத்தை அதிகமாக நினைவு கூறுங்கள். அதற்காக தான் அன்பார்ந்தவர்களே, மார்க்கத்தில் சொல்லப்பட்ட ஒரு சட்டம் தான் கபறுகளை சென்று பார்ப்பது. கபர் என்று சொன்னால் என்ன? மண்ணறை. கபர் என்று சொன்னால் சமாதி, மண்ணறை. ஆக பிறர் அடக்கம் செய்யப்பட்ட அந்த சமாதிகளை, அந்த கபறுகளை கபருஸ்தானுக்கு சென்று அங்கு போய் பாருங்கள் என்று ரசூல் சொல்கிறார்கள். பெண்கள் போகக்கூடாது, பெண்களுக்கு அனுமதி இல்லை கபருஸ்தானுக்கு போக. ரேர் கேசாஸ், மிக அரிதான விதத்தில் போனால் ஏதோ சரி என்று சொல்லலாம், ஆனால் மற்ற நேரங்களில் போகக்கூடாது. ஆனால் ஆண்கள் போகலாம். ஆக ஆண்களை பார்த்து ரசூல் அவர்கள் சொல்கிறார்கள், குந்து நஹைதுக்கும் அன் ஜியாரத்தில் குபூரி அலா ஃபஸூருஹா ஃபைன்னஹா துதக்கிருல் ஆகிரா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் மண்ணறைகளை, கபர்களை போய் பார்க்க கூடாது என்று நான் சொல்லியிருந்தேன். ஆரம்பத்தில் சொல்லியிருந்தார்கள். காரணம், இறந்தவர்கள் மீது வைத்திருக்கக்கூடிய அந்த அதீத அன்பு அல்லது கண்ணியம், அது நம்மை இறந்தவர்களுடைய வணக்கத்தை நோக்கி சென்றுவிடக் கூடாது, அழைத்து சென்றுவிடக் கூடாது என்கிற அடிப்படையில் ரசூல் அவர்கள் தடுத்திருந்தார்கள். அடக்கம் செய்தோமா வந்தோமா என்று இருக்க வேண்டும். மற்ற நேரங்கள் இந்த கபர்கள் மண்ணறைகளை பார்க்க போகக்கூடாது என்று. ஆனால் எப்போது நபி தோழர்களுக்கு அந்த பக்குவம் வந்து விட்டதோ, இதெல்லாம் வழிகேடு என்று, அப்போது ரசூல் சொன்னார்கள், நீங்கள் போய் பாருங்கள், அந்த மண்ணறைகளை சென்று பாருங்கள், பார்த்தால்தான் நம்முடைய மறுமை வாழ்க்கையை அது நினைவூட்டும். அதை பார்க்கும் பொழுது நமக்கு ஞாபகம் வரும், நினைவில் வரும், ஒரு நாள் நானும் மரணித்த பிறகு இதே போல் மக்கள் என்னை வந்து இந்த மண்ணில் புதைத்து சென்று விடுவார்கள்.
எந்த அளவிற்கு என்றால், ஒரு அறிஞர் சொல்கிறார், உதாரணத்திற்காக, இந்த சட்டையை நான் சுயமாக நான் போட்டு இந்த பட்டனை நான் போட்டிருக்கிறேன். ஆனால் இந்த பட்டனை நான் சுயமாக கலட்டுவேனா என்கிற கேரண்டி கிடையாது. சட்டை போட்ட நான் இதை நானே கலட்டுவேனா என்கிற கேரண்டியும் கிடையாது. இதை நான் போட்டிருக்கிறேன், ஆனால் இதே நிலையில் மரணம் வர வாய்ப்புண்டு. மரணித்த பிறகு குளிப்பாட்டக்கூடியவர் அந்த சட்டை பட்டனை கலட்டுவார். நடக்குமா? நடக்காதா? இப்போது பிறருடைய அடக்கம் செய்வதில் நான் கலந்து கொண்டிருக்கிறேன். பிறருடைய அடக்கத்திலே அடுத்த ஆளாக நான் கூட இருக்கலாம். இந்த இடத்தில் என்னை அடுத்த நபராக இந்த மக்கள் கொண்டு வரலாம். எந்த கேரண்டியும் கிடையாது நீண்ட காலம் வாழ்வோம் என்று. இப்போது நான் பிறருடைய அந்த ஜனாசா தொழுகை தொழுதிருக்கிறவருக்காக பிரார்த்தனை செய்திருக்கிறேன். அடுத்து எனக்காக கூட அந்த தொழுகை நடத்தப்படலாம். ஆக எனக்காக தொழுகை நடத்தப்படுவதற்கு முன்பாக நான் தொழ வேண்டிய தொழுகை நான் சரியாக தொழ வேண்டுமே. மௌத்துக்கு பிறகு உள்ள அந்த வாழ்க்கைக்காக இப்போது நான் ஏற்பாடுகள் செய்ய வேண்டுமே என்கிற அந்த சிந்தனை நம்முடைய உள்ளங்களிலே அன்பானவர்களே ஏற்பட வேண்டும். இந்த மரணம் அன்பானவர்களே வியாதிக்கு அடுத்தபடியாக வந்தால், இந்த வியாதியில் இருக்கக்கூடிய நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய காலத்திலே பாவ மன்னிப்பு தேடக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கலாம், சில நன்மைகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். ஆனால் இதே மரணம் திடீரென்று வந்துவிட்டால், விபத்தை விட்டெல்லாம் நம்மை பாதுகாக்க வேண்டும். விபத்திலே ஏதாவது திடீரென்று அந்த மரணம் வந்து விட்டால் பாவ மன்னிப்பு தேடக்கூடிய வாய்ப்பும் கிடைக்காமல் போய்விடும். அதற்காக மௌத்தை எதிர்பார்த்த வண்ணம் நாம் இருக்கக்கூடாது. மாறாக எப்போதும் மௌத்துக்கு பிறகுள்ள வாழ்க்கைக்காக ஏற்பாடு செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஆனால் பெரும்பாலானவர்களுடைய நிலை என்னவென்றால், மௌத்துக்கு முன்னால் உள்ள இந்த அற்பமான சொற்பமான இந்த வாழ்க்கைக்காக கவலைப்படுகிறார்கள், உழைப்பு செய்கிறார்கள் எல்லாமே. அதுக்கு ஏற்கனவே ஒரு உதாரணத்தை நாம் சொல்லியிருப்போம். மௌத்துக்கு பிறகுள்ள வாழ்க்கையோடு மௌத்துக்கு முன்னால் உள்ள இந்த வாழ்க்கையை கம்பேர் செய்து பார்த்தால், ஒப்பிட்டு பார்த்தால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? கடலிலே விரலை விட்டு எடுத்தால் எவ்வளவு தண்ணீர் வருமோ அதுதான் உலக வாழ்க்கை. அந்த கடல் தான் மௌத்துக்கு பிறகுள்ள மறுமை வாழ்க்கை. ஆக அந்த ஓரிரண்டு சொட்டுக்காக நாம் கவலைப்படுகிறோம். ஓரிரண்டு சொட்டுக்கு சமமான அந்த வாழ்க்கையில் சிரமப்படக்கூடாதே, நல்ல வாழ்க்கை வாழ வேண்டுமே, சுகமாக வாழ வேண்டும் என்று கவலைப்படுகிறோம். ஆனால் மௌத்துக்கு பிறகுள்ள வாழ்க்கை கடல் போன்ற வாழ்க்கை. அந்த வாழ்க்கையில் நாம் எப்படி இருக்க போகிறோம்? கவலை கிடையாது. இதை புரிந்து கொள்வதற்காக ஒரு உதாரணம். ஒருவர் ஒரு பஸ் ஸ்டாப்பில் ஏறி ஒரு 10 பஸ் ஸ்டாப் தள்ளி ஒரு இடத்தில் இறங்க வேண்டும். ஒரு அரை மணி நேரம் அவர் அந்த பேருந்திலே பயணம் செய்ய வேண்டும்.
அந்த அரை மணி நேரம் பயணம் செய்யக்கூடிய அந்த பேருந்திலே உட்காருவதற்கு சீட் இருந்தால்தான் நான் ஏறுவேன், இந்த பஸ் சொகுசு பஸ்ஸாக இருந்தால்தான் நான் ஏறுவேன், நார்மல் பஸ்ஸில் ஏற மாட்டேன், கூட்டமாக இருந்தாலும் நான் ஏற மாட்டேன், கஷ்டம் இல்லாமல் சுகமாக உட்கார்ந்து போகும் விதமாக இருந்தால் தான் ஏறுவேன் என்று அந்த அரை மணி நேரத்துக்கு அவ்வளவு கவலைப்படுகிறார். ஆனால் போய் இறங்கின பிறகு அவர் வசிக்கக்கூடிய வீடு எங்க அவர் வசிக்க போகிறாரோ அந்த வீட்டில் அடிப்படை வசதி கூட இல்லை என்று சொன்னால் என்ன சொல்லுவோம்? அங்கு வசிக்கக்கூடிய வீட்டில் அடிப்படை வசதி கூட இல்லை இவருக்கு. அரை மணி நேரம் பயணிக்கக்கூடிய இந்த பஸ்ஸில் சொகுசு பஸ் இருந்தால் தான் நான் போக வேண்டும். என்ன முட்டாளா சொல்லுமா இல்லையா? அப்படிதான் இது உலக வாழ்க்கையில் அந்த பயணம் என்பது எப்படி ஒரு குறுகிய நேரத்தில் உள்ள ஒரு விஷயமோ, அப்படிதான் மறுமை வாழ்க்கையை காட்டிலும் இந்த உலக வாழ்க்கையை என்னது, ஒரு சின்ன பயணம் தான். ஒரு சின்ன பயணம் என்று கூட சொல்ல முடியாது. கடலுக்கு முன்னால் இரண்டு சொட்டு. ஆக இந்த இரண்டு சொட்டு அல்லது ஒரு சின்ன பயணம் மாதிரி இருக்கக்கூடிய இந்த உலக வாழ்க்கைக்காக நாம் கவலைப்படுகிறோம், பாடுபடுகிறோம். ஆனால் மௌத்துக்கு பிறகுள்ள வாழ்க்கைக்காக கவலைப்படுவதில் எந்த ஒரு ஏற்பாடும் இல்லை என்று சொன்னால் நம்மை விட பெரிய நஷ்டவாளிகள் யாரும் கிடையாது. இறுதியாக ஒரே ஒரு செய்தி. ஒரு முறை உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்கிற நபித்தோழர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பதற்காக வேண்டி வந்தார்கள். வந்து ரசூலை பார்த்த பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பாயை விரித்து மேலாடை எதுவும் இல்லாமல் பாய் மீது படுத்திருக்கிறார். பாய் மீது கொஞ்ச நேரம் படுத்தால் என்னாகும்? உடலில் அச்சு விழுந்து விடுமா இல்லையா? அந்த பாயுடைய அச்சப்படி தெரிகிறது. உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழுதார்கள் இந்த காட்சியை பார்த்து. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முழிப்பு வந்ததும் பார்த்தால் உமர் பின் கத்தாப் அழுது கொண்டிருக்கிறார். மா யுப்கிக யா உமர், உமரை எதற்காக அழுகிறீர் என்று கேட்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து உமர் பின் கத்தாப் அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறீர்கள், ஆனால் உங்களுடைய நிலை இப்படியா? வெறுமனை ஒரு பாயை விரித்து படுத்திருக்கிறீர்கள், அச்சு தெரிகிறது. அதை பார்த்து சொன்னார்கள், உங்களுடைய நிலை இப்படி, ஆனால் கைசர், கிஸ்ரா என்கிற ஈரான் நாட்டு மன்னர்கள், ரோம் நாட்டு மன்னர்கள், அந்த காலத்து சூப்பர் பவர் இது எல்லாமே, ரோம் நாட்டு மன்னர்கள், ஈரான் நாட்டு மன்னர்கள் எவ்வளவு சொகுசு வாழ்க்கை வாழ்கிறார்கள், ஆனால் உங்களுடைய நிலை இப்படியா? இதை பார்த்தால் எனக்கு அழுகையாக வந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், அமா தர்தா யா உமர் அன் தகூன லஹும் துன்யா வலனல் ஆஹிரா. உமரே, இவர்களுக்கெல்லாம் இந்த உலக வாழ்க்கையின் சுகம், ஆசாபாசங்கள் எல்லாமே கிடைத்து நமக்கு மறுமை வாழ்க்கையின் அருட்கொடைகள் கிடைக்குமே, அதை கொண்டு நீங்கள் பொருந்திக் கொள்ள மாட்டீர்களா? அதை கொண்டு நீங்கள் திருப்தி அடைய மாட்டீர்களா? அது போதாதா என்று கேட்டார்கள். ஆக இந்த விஷயத்தை நாம் அன்பார்ந்தவர்களே மனதிலே ஆழமாக பதிவு செய்து கொள்ள வேண்டும். ஆகவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாருங்கள், அகில உலக மக்களுக்கு முன்மாதிரியாக வாழ்ந்தவர், தலைவர், பெரிய தலைவர் என்று சொன்னால் என்ன? கோடான கோடி சொத்தை விட்டு நபிகள் நாயகம் போனார்களா என்று கேட்டால் இல்லை. அவர்கள் வாழ்ந்த வீடு பெருத்த மரங்களின் கட்டை வைத்துதான் கூரையாக போடப்பட்டிருந்தது.
ஒரு 10க்கு 10 அடி, 12க்கு 12 அடி என்று சொல்லும் விதமாக தான் ஒரே ஒரு அறை, அதுதான் வீடு. பெரிய வீடு, அரண்மனை, கோட்டை எல்லாம் கிடையாது, ஒரே ஒரு அறை. 2 நாட்கள் சமைத்து சாப்பிட்டால் 3வது நாள் அடுப்பு எரிக்க முடியாது, வீட்டில் சமைக்க பொருள் இருக்காது. சில சமயம் நபிகள் நாயகம் வீட்டுக்கு வருவார்கள், மனைவிடம் கேட்பார்கள், சாப்பிட ஏதாவது உண்டா? மனைவி யார சொல்லா, வீட்டில் எதுவுமே இல்லையே என்று சொன்னால், சரி நான் நோன்பு வைத்து விடுகிறேன் என்று அந்த நாள் சாப்பிடாமல் நோன்பு வைப்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்த போது அவர்களுடைய போர் கவசம் ஒரு யூதனிடத்திலே சில பேரித்த பழங்களுக்கு பதிலாக அடகில் வைக்கப்பட்டிருந்தது என்று ஹதீஸில் பார்க்கிறோம். ஆக உலக வாழ்க்கையில் பற்றற்ற நிலையில் வாழ்ந்து ஒரு அழகிய முன்மாதிரி நமக்காக நபிகளாகி விட்டு சென்றிருக்கிறார்கள். இதே போல் வாழ வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு கட்டாயப்படுத்தவில்லை. ஆனால் மரணத்துக்கு முன்புள்ள வாழ்க்கைக்காக கவலைப்படுகின்ற நாம் மரணத்துக்கு பிறகுள்ள வாழ்க்கைக்காக அதிகம் அதிகம் கவலைப்பட வேண்டும். அதற்காக ஒவ்வொரு நாள் முயற்சி செய்ய வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு சொல்கிறது. அல்லாஹ் நமக்கு அந்த பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.